வணக்கம் மிதுன ராசி அன்பு நேயர்களே. மிதுன ராசிக்காரர்களே, தெய்வம் உங்கள் விதியை மாற்றி எழுதுகிறது. அடுத்த நூறு நாட்களில் தங்கம் கொட்டப் போகிறது. இனிவரும் மாதங்களில் ராஜ வாழ்க்கை, புகழின் உச்சி உங்களுக்குத்தான். அதாவது மிதுனம் என்பது ஜோதிட சக்கரத்தின் மூன்றாவது ராசி. இந்த ராசிக்காரர்கள் பேசும் வார்த்தைகளில் மின்சாரம் போல ஒரு உயிர் இருக்கும். அவர்கள் பேசும்போது அவர்களின் குரலில் ஒரு காந்தம் உள்ளது. யாரும் அதை எதிர்க்க முடியாது. மிதுன ராசிக்காரர்கள் பிறந்ததே மக்களை கவர்ந்திழுக்கும் நுண்ணறிவும் திறமையும் கொண்டு வாழ்வதற்காகத்தான். அவர்களுடைய அடையாளம் இரட்டை குழந்தைகள். அதாவது ஒரே உடலில் இரண்டு வேறு மனங்கள் இருப்பது போல பலவிதமான திறமைகள் அவர்களுக்குள் திகழ்கின்றன. அதேபோல் மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனத்தின் உயிர் வடிவம். அவர்கள் பேசும் ஒவ்வொரு சொல்லிலும் அறிவு பாயும். வேகமான சிந்தனை, சூழ்நிலை உணர்தல் மற்றும் கூர்மையான அறிவு இவர்களின் பிரதான சக்தி. ஒரு சின்ன விஷயத்திலிருந்தே பெரிய விஷயங்களை உருவாக்கும் திறன் இவர்களுக்கு பிறப்பிக்கே உண்டு. அவர்களுடைய மூளை ஒரு கணினி போல் எந்த விஷயத்தையும் உடனே புரிந்து கொண்டு சரியான முடிவை எடுக்கக்கூடியது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எந்த துறையில் சென்றாலும் திறமையால் மற்றும் பேசும் திறனால் உச்சியை அடைவார்கள். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் பேசும் விதம் மிகவும் தனித்துவமானது. அவர்கள் எதையும் தெளிவாகவும் தாராளமாகவும் சொல்லுவார்கள். இது அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. அவர்கள் பேச்சும் நகைச்சுவையும் உண்மையும் கலந்திருக்கும். யாருடனும் பேசும்போது அவர்களை தன் பக்கம் இழுக்கும் குணம் இவர்களுக்கே சொந்தம். அதனால்தான் மிதுன ராசிக்காரர்கள் தொழில், அரசியல், மீடியா, கல்வி, வணிகம் மற்றும் கலை உலகம் ஆகிய அனைத்திலும் முன்னேற்றம் காண்பார்கள். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரே திறமை மட்டுமல்ல, பல துறைகளிலும் வல்லமையாக இருப்பார்கள். அவர்கள் ஓவியம், இசை, எழுத்து, நடிப்பு, பேச்சு, கணினி, அறிவியல், வணிகம் என எந்த துறையிலும் திறமையை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் மனம் எப்போதும் புதிய சிந்தனைகளை தேடிக்கொண்டிருக்கும். நேற்று நான் இப்படி சிந்தித்தேன், இன்று இன்னும் சிறப்பாக செய்யலாம். இதுதான் அவர்களின் மனப்போக்கு. குறிப்பாக அவர்களிடம் ஒரு புதுமை சக்தி உண்டு. அவர்கள் எதையும் புதிதாக உருவாக்குவதை விரும்புவார்கள். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் அசாதாரணமான சாதனைகள் செய்வார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்கள் எங்கு போனாலும் மக்களை ஈர்ப்பார்கள். அவர்களின் பேசும் பாணி, அணுகுமுறை, சிரிப்பு எல்லாம் மக்களுக்கு ஒரு காந்தம் போல இருக்கும். அவர்கள் சமூக வட்டாரங்களில் முக்கியமானவர்கள். கூட்டங்களில் நண்பர்களிடம், குடும்பத்தாரிடம் அனைவராலும் விரும்பப்படுவார்கள். மிதுன ராசிக்காரர் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி முழுமையடையாது என்று கூட சொல்லலாம். அவர்கள் மக்களை ஒன்றிணைக்கும் திறன் கொண்டவர்கள். நண்பர்கள் அவர்களை நம்பிக்கையுடன் அணுகுவார்கள். அவர்களிடமிருந்து எப்போதும் நல்ல ஆற்றலும் நேர்மறை எண்ணங்களும் பாயும்.
மேலும் மிதுன ராசிக்காரர்கள் மிக வேகமாக சிந்திப்பார்கள். ஒரு பிரச்சனை வந்தாலே உடனே பத்து தீர்வுகளை நினைத்து விடுவார்கள். இது அவர்களை ஒரு இயற்கை தலைவர் ஆக்குகிறது. அவர்கள் எந்த சூழலிலும் தன்னம்பிக்கையுடன் நிற்பார்கள். நான் முடியும் என்பது அவர்களின் அடையாள வாசகம். அவர்கள் வாழ்க்கையை விளையாட்டாக எடுத்தாலும் முடிவெடுக்கும் போது மிகவும் கூர்மையானவர்கள். மிதுன ராசிக்காரர்கள் சிரிப்பு நிறைந்தவர்கள். எந்த பிரச்சனைகளையும் சிரித்து சமாளிக்கும் திறன் அவர்களுக்கே உண்டு. அவர்கள் எப்போதும் மனதில் நம்பிக்கையுடன் இருப்பார்கள். மற்றவர்கள் கவலைப்படும் விஷயத்திலும் அவர்கள் நல்ல பக்கம் பார்க்க முடியும். அதனால் அவர்கள் மற்றவர்களுக்கு மூச்சு திணறலில் இருந்தும் நம்பிக்கைகளை கொடுப்பார்கள் ஆகிறார்கள். மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் சுற்றுப்புறத்திற்கு ஒளி கொடுப்பவர்கள். அவர்கள் இருப்பதால் எல்லா இடமும் உயிர் பொங்கும். அதேபோல் அவர்களின் வாழ்க்கை நோக்கு மிக நேர்மறையானது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு என்ற எண்ணம் அவர்களை முன்னேற்ற பாதையில் நகர்த்தும். அவர்கள் சிறிய விஷயங்களிலேயே மகிழ்ச்சியை கண்டுபிடிப்பார்கள். வாழ்க்கையின் சிக்கல்கள் கூட அவர்களுக்கு பாடமாக மாறும். அவர்களின் மனம் ஒரு கடல் போல விரிந்தது. அதில் கனவுகள், ஆசைகள், தைரியம், தன்னம்பிக்கை அனைத்தும் கலந்துள்ளன. மேலும் அதைவிட மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான திறன் உண்டு. அவர்கள் விஷயங்களை முன்னதாக உணர்வார்கள். ஏதாவது நடக்கப் போகிறதா என்றால் அது அவர்களுடைய மனதில் சிறு சைகையாக தோன்றும். அதனால் அவர்கள் பல நேரங்களில் சரியான நேரங்களில் சரியான முடிவை எடுப்பார்கள். அவர்கள் தங்கள் சிந்தனையால் மற்றவர்களுக்கு வழிகாட்டுவார்கள். இது அவர்களை ஒரு இயற்கை ஆசிரியர், ஆலோசகர் அல்லது வழிகாட்டி ஆக்குகிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் வெளிப்படையாக மகிழ்ச்சியானவர்களாகவும் இருந்தாலும் உள்ளத்தில் அவர்கள் ஆழமான சிந்தனையாளர்கள். அவர்கள் தங்களின் ஆன்மீகத்தை உணர்வதற்கு முயல்வார்கள். பிரார்த்தனை, தியானம் அல்லது இயற்கையை ரசித்தல் இது போன்ற செயல்களில் மன அமைதி அடைவார்கள். அவர்கள் தங்களுடைய நம்பிக்கை சக்தியால் எந்த துயரத்தையும் வெல்ல முடியும். அதேபோல் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசிக்கார இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் ஏற்படும் நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரங்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் அதில் தடைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். இனி இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக நீங்கும். பெற்றோர் பெரியோரின் அனுகூலம் ஏற்படும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரும். பெற்றோர் பெரியோரின் அனுகூலம் ஏற்படும். சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும் யோகம் உண்டாகும். பிள்ளைகளின் படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரங்களில் அதி அற்புதமான யோகங்கள் ஏற்படும். இரத்த அழுத்தம், சர்க்கரை, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. அவர்களிடம் மனமிட்டு பேசுவதும் நல்லது. பிள்ளைகள் கோபப்படுவார்கள். அவர்களிடம் அனுசரணையாக பேசி தீர்ப்பதும் நல்லது. அவர்களை திட்டுவது, சபிப்பது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. சுக்கிரன் நீச்சமாக இருப்பதால் திட்டுவது, சபிப்பதால் எதிர்மறையான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
மேலும் விஷ்ணு காயத்ரி கேட்க கேட்க சிக்கல்கள் இல்லாமல் சந்தோஷம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்கள் எந்த விதமான மாற்றங்கள் வந்தாலும் அதனை பயன்படுத்திக் கொள்வது அடுத்தடுத்து முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். மார்ச் மாதம் முதல் நல்லவைகள் அனைத்தும் நடக்கும். அதிக அளவிலான பயணங்களை மேற்கொள்வீர்கள். யோகம் நிறைந்த மாதமாக இருக்கும். வியாழக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். மகான்கள் வழிபாடு செய்வது மேன்மையை தரும். சுக்கிரன் சிறிது கெட்டு போயிருப்பதால் வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணிக்குள் சாப்பாடு, எலுமிச்சை சாதம் தானமாக கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அனாவசியமான செலவுகள் குறையும். இல்லையென்றால் தேவையில்லாத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அதேபோல் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இந்த மாதம் பதினெட்டாம் தேதி குரு அதிசார பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு அதிசார பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த காலகட்டங்களில் அதீத கவனமாக இருக்க வேண்டிய மூன்று ராசிகள் குறித்து பார்க்கலாம். அதில் முதலாவதாக மிதுன ராசி குறித்து பார்க்கலாம். அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு குரு அதிசார பெயர்ச்சியாக போகிறார். அதே நவம்பர் மாதத்தில் கடகத்திலிருந்து மீண்டும் மிதுன ராசிக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதுவே குரு அதிசார பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. குரு என்பவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பேறு, திருமணம், செல்வம், செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களும் காரணகர்த்தாவாக இருக்கிறார். சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குரு. சனி பகவான் என்றாலே பொதுமக்கள் பலரும் அச்சப்படுவார்கள். ஆனால் உண்மையில் குருவை கண்டுதான் அச்சப்பட வேண்டும். குரு என்பவர் ஞானகாரகர். தர்மத்துடன் நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியை கொடுப்பார். ஆனால் அதனை நிதானமாகவே கொடுப்பார். அதுவே இந்த அதிசார பெயர்ச்சியில் நிகழும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகளில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். குறிப்பாக குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு செல்வதால் பல்வேறு வகையில் நன்மைகளை கொடுக்க போகிறார். முதன்மையாக பொருளாதார சிக்கல்கள் விலகும், பொருளாதாரம் உயரும், கடன் சுமை வெகுவாக குறையும். குரு பகவான் தனஸ்தானத்திற்கு செல்வதால் பணவரவு பெருகும். மாற்றத்தை கண்கூடாக உணர்வீர்கள். உத்தியோகம், தொழிலில் வருமானம் நன்கு உயரும். அவமானங்கள் ஏற்பட்ட இடங்களில் உங்களின் மதிப்பு மரியாதை கூடும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சியான பிறகு பலருக்கும் ஆரோக்கியத்தில் தொந்தரவு, உத்தியோகத்தில் பிரச்சனை போன்ற சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் சரியாகும். நல்ல உத்வேகம் கிடைக்கும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட மாற்றங்களை செய்வீர்கள். இருந்தாலும் இந்த குரு அதிசார பெயர்ச்சியில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் மிதுன ராசியினரும் ஒன்று. உங்கள் வீட்டின் அருகே உள்ள பெருமாள் கோவில் சென்று உங்களின் எடைக்கு இணையான அரிசி, அரிப்பு உள்ளிட்டவற்றை தானமாக வழங்கி தரிசனம் செய்வதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். எடைக்கு எடை முடியாவிடனும் உங்களால் முடிந்த உதவிகளை தானமாக செய்வதால் சிறப்பான பலன்களை பெறலாம்.
குறிப்பாக மிதுன ராசி நேயர்களுடைய முயற்சிகள் பலிக்கும் அதிர்ஷ்ட மாதமாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் வாழ்க்கை துணை மூலம் கூடுதல் வருமானமும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரங்களில் முன்னேற்றமும் பணியிடங்களில் மதிப்பும் உயரும். மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் முயற்சிகள் பலிக்கக்கூடிய மாதம். இதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட மாதங்களாக திட்டமிட்ட காரியங்களை தொடர்ந்த சிறந்த மாதம் இது. உங்களால் எடுக்கப்படும் புதிய முயற்சிகள் வெற்றியுடன் நிறைவடையும். தந்தை வழியாக எதிர்பார்த்த ஆதரவு அல்லது நிலம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவு கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். வாழ்க்கை துணை உங்கள் முடிவுகளுக்கு முழு பக்கபலமாக இருப்பார். சிலருக்கு வாழ்க்கை துணையின் முயற்சியால் கூடுதல் வருமானம் கிடைக்கும் வாய்ப்புகளும் உண்டு. சகோதரர்களுடன் ஏற்பட்டிருந்த சிறிய மனக்கசப்புகள் நீங்கி புதிய உறவு நிலை உருவாகும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான நேரம் கழிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு பயனுள்ள தகவல் கிடைக்கும். சமூக வட்டாரங்களில் உங்கள் மதிப்புகள் உயரும். வியாபாரத்தில் விற்பனை சிறப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வணிகத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் சரியாகும். பணியிடங்களில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். ஆனால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். மாணவர்களுக்கு புதிய ஆர்வம் உருவாகும். போட்டித் தேர்வில் முயற்சி மேற்கொள்ள ஏற்ற மாதம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனாலும் தூக்கமின்மை தவிர்க்கவும். நீங்கள் தொடங்கும் செயல் நாளைய வெற்றிக்கான அடித்தளமாகும். மிருகசீரிசம் வாழ்க்கை துணை வழியாக பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். திருவாதிரை புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் நல்லது. சிந்தித்து செயல்படுங்கள். புனர்பூசம் மேலதிகாரிகளின் அனுகூலம் கிடைக்கும். பதவி உயர்வு சாத்தியம். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு பெருமாள். பரிகாரம் வியாழக்கிழமை தோறும் பச்சை பயிறு தானம் செய்யவும். மேலும் மிதுன ராசி லக்கணக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நடக்கும். வெற்றிகள் கைகூடும். நீங்கள் ஆட்சி பொறுப்பில் அமரும் வாய்ப்பு வரும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், சிக்கல்கள் போன்றவை சரியாகும். தோள்பட்டை, கழுத்து சுளுக்கு, நரம்பு பாதிப்பு, காது பிரச்சனை, வண்டி வாகனங்களில் சிறிய விபத்து வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இளைய சகோதரன் சகோதரிகள் வாழ்க்கையில் பிரச்சனை, அக்கம் பக்கத்தினருடன் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெயரை கெடுத்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. இந்த மாதங்களில் பெண்ணால் பெயர் கெடும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். உங்களுடைய துணைவியின் சொத்துக்கள் வந்து சேரும். பெரிய சந்தோஷம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் காலகட்டம். நெஞ்சு, மார்பு, இடுப்பு வலி போன்றவை வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெரிய பாதிப்புகள், நஷ்டம் ஏதும் ஏற்படாது. குரு செவ்வாய் இணைந்துள்ளதால் எந்த பதவிக்காக எந்த பொறுப்புக்காக காத்திருக்கிறீர்களோ அவையெல்லாம் கிடைக்கும் நல்ல காலகட்டமாக இருக்கும். தெய்வ அனுகூலத்தால் அற்புதமான மாதமாக இருக்கும். பொருளாதாரங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். ஆரோக்கியங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டு. தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் ரீதியாக எண்பது சதவீதம், பொருளாதாரம் ரீதியாக எழுபத்தஞ்சு சதவீதமும் நன்மைகளும் கிடைக்கும்.
அடுத்ததாக ஜோதிடத்தின்படி அனைத்து கிரகங்களும் தொடர்ந்து தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தில் பயணம் செய்து வருகின்றன. இந்த கிரக சஞ்சாரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்களை உருவாக்கும். அதன்படி இந்த மாதம் கன்னி ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுக்கிரன் அன்பு, அழகு, பணம் மற்றும் அழகியல் போன்ற துறைகளின் அதிபதியாக இருக்கிறார். ஜாதகத்தில் சரியான இடத்தில் அமர்ந்தால் சுக்கிரன் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் தருகிறார். இந்த பெயர்ச்சி குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருகிறது. அதில் முதலாவதாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்காரர்களின் நான்காவது வீட்டில் சுக்கிரன் சஞ்சாரம் நடக்கிறது. இதனால் அவர்கள் வணிகத்தில் வெற்றி, பெரிய ஒப்பந்தங்கள், முதலீட்டு வருமானம் மற்றும் ஆடம்பர பொருட்கள் வாங்கும் வாய்ப்பு ஆகியவற்றை பெறுவார்கள். குடும்பத்தில் நல்லிணக்கம் மற்றும் வாழ்க்கை துணையுடன் தரமான நேரம் செலவிட முடியும். வேலை தேடுபவர்கள் தங்கள் திறமைக்கு ஏற்ற வேலையை அடையலாம். அடுத்ததாக மிதுன ராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் உள்ளது. வேலை தொழிலில் நிலைத்தன்மை ஏற்படும். மிதுன ராசிக்கு ஐப்பசி மாதம் நிலவும் கிரகங்களின் அடிப்படையில் தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த சிக்கல்கள், தடைகள் விலகி நிலைத்தன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். விரும்புபவர்கள் புதிய வாய்ப்புகளை தேடலாம். இருந்தாலும் ஐப்பசி மாதத்தில் பல முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடக்கின்றன. அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் வரும் ஐப்பசி மாதத்தில் ஏற்படும் அதிசார பெயர்ச்சி, வக்கர பெயர்ச்சி, ராஜயோகம் பெற்று அமரும் கிரகங்கள் சில ராசிகளுக்கு தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சியும் உத்தியோகத்தில் மாற்றம், வருமான உயர்வு போன்றவற்றை வழங்கும். ஐப்பசி மாதம் கிரகங்களின் அமைப்புப்படி மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. மேலும் சுக்கிரன் சூரியனின் அமைப்பால் உருவாகும் சுக்கிரதித்யா யோகம் பல ராசிகளுக்கு நன்மைகள் தரும். மேசம், மிதுனம் உள்ளிட்ட ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் தரும். யாருக்கெல்லாம் லாபம், ஒப்பந்தங்கள் கிடைக்கும் என்பது குறித்து பார்க்கலாம். அதில் மிதுன ராசியும் ஒன்று. அதில் மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு சென்ற பதட்டம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். உங்கள் மனம் அமைதியற்றதாக இருக்கும். சிலரின் மதிப்புமிக்க பொருட்கள் இழக்கவோ அல்லது திருடப்பட வாய்ப்பு உண்டு. அதில் கவனமாக இருக்கும். குழந்தைகளின் கல்வி தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும். மாலை நேரங்களில் தடைப்பட்ட வேலைகள் முடிக்க முடியும். குடும்பத்தினருடன் நல்ல நிகழ்வுகளில் கலந்து கொள்வீர்கள். அதாவது மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் வெற்றி பெற ஒரே ரகசியத்தை பின்பற்றுவார்கள். எது நடந்தாலும் கற்றுக்கொள்ளாமல் விடமாட்டேன். அவர்கள் தோல்வியை பயப்பட மாட்டார்கள். ஒவ்வொரு தடையிலும் புதிய பாடத்தை கற்றுக்கொள்வார்கள். அதனால் அவர்கள் எப்போதும் வளர்ந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை மந்திரம் நாளை இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் என்பது அறிவின் தீபங்கள். அவர்கள் பேசும் வார்த்தைகள், அவர்களின் சிந்தனை, அவர்களின் கற்பனை எல்லாம் உலகை ஒளியூட்டும் சக்தி கொண்டவை. அவர்கள் பிறந்ததே மகிழ்ச்சி, புத்திசாலித்தனம், நம்பிக்கை, புதுமை ஆகியவற்றின் வடிவமாக. அதேபோல் மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும் காலங்கள் ஒளியும் வெற்றியும் நிறைந்தது. இனிவரும் ஆண்டுகள் உங்கள் கனவுகள் நிஜமாகும் காலம். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தீர்களோ அந்த முயற்சிகளின் பலன் இப்போது பத்து மடங்காக திரும்பி வரப்போகிறது.
ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வியாழன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் மிகுந்த ஆதரவாக இருக்கின்றன. இது ஒரு அரிதான ஜோதிட இணைப்பு. அதாவது அறிவு, அதிர்ஷ்டம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி ஆகிய மூன்றும் ஒரே நேரத்தில் நிகழும். வியாழன் உங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம், புகழ், உயர்வு தரும். சுக்கிரன் அன்பு, காதல், மன அமைதி மற்றும் கலைத்திறன்களில் முன்னேற்றம் கொடுக்கும். புதன் உங்கள் ஆளுமையை, அறிவு, பேச்சும் திறனை வளர்த்து வெற்றி வாய்ப்புகளை திறந்துவிடும். இந்த மூன்று கிரகங்களின் இணைப்பு காரணமாக மிதுன ராசிக்காரர்களின் எதிர்காலம் ஒளி பொங்கும் தங்க காலம் என்று கூட சொல்லலாம். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களின் திறமைக்கு உலகம் தலைவணங்கும் காலம் இதுவே. நீங்கள் பேசும் திறன், சிந்தனை வேகம் மற்றும் நுண்ணறிவு இவை உங்களுக்கு வெற்றி கதவுகளை திறக்கும் சாவிகள். அடுத்த மாதங்களிலும் அடுத்த சில ஆண்டுகளிலும் மிதுன ராசிக்காரர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் பெறுவார்கள். வெளிநாட்டு பயணங்கள் அல்லது இணைய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் உயர்வு, பதவி மாற்றம் மற்றும் மேலாளர் நிலை பெற வாய்ப்புகள் உள்ளது. சிலர் சுய தொழிலில் தங்கள் பிராண்டை உருவாக்கி பிரபலமாவார்கள். பணம் பற்றிய பாக்கியமும் மிகுந்த அளவில் உங்களை தழுவப் போகிறது. முந்தைய கடன்கள் அல்லது பொருளாதார சிக்கல்கள் இருந்தால் இப்போது அவை முடிவடைந்து கோடீஸ்வர யோகம் உருவாகும். வியாழனின் பார்வை காரணமாக அதிர்ஷ்ட வருமானம், லாட்டரி, சொத்து அல்லது திடீர் வாய்ப்புகள் மூலமாக பணவரவு ஏற்படும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் காதலில் மிகவும் உண்மையுள்ளவர்கள். அவர்கள் ஒருவரை காதலித்தால் மனம் முழுவதையும் அந்த உறவுக்காக அர்ப்பணிப்பார்கள். அவர்கள் அன்பு நம்பிக்கையோடும் புரிந்துணர்வோடும் இருக்கும். இப்போது வரும் காலம் உங்கள் காதல் உறவுகள் பலப்படும் காலமாகும். சிலருக்கு நீண்ட நாள் பிரிவுகள் முடிந்து மீண்டும் இணைவது கூட ஏற்படும். திருமணமாகாத மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஆண்டுகளில் சிறந்த வாழ்க்கை துணையை சந்திப்பார்கள். திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, அன்பு, சிரிப்பு மற்றும் வெற்றிகள் நிறைந்திருக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி, கல்வி சாதனைகள் உங்களுக்கு பெருமை தரும். சுக்கிரன் கிரகத்தின் ஆசிர்வாதத்தால் குடும்ப வாழ்க்கை ஒரு கவனமாய் மாறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வி என்பது அவர்களின் உயிர். அவர்கள் கற்றுக்கொள்வதை பிரியமுடன் செய்வார்கள். அதில் அவர்களின் மனம் முழுமையாக ஈடுபடும். அடுத்த சில ஆண்டுகளில் மாணவர் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றியின் தங்க வாய்ப்புகள் திறக்கும். உயர்கல்வியில் சிறந்த மதிப்பெண்கள், வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் சேர வாய்ப்பு, போட்டித் தேர்வுகளில் வெற்றி, ஆராய்ச்சி, கலை, அறிவியல் துறைகளின் மேம்பாடு. புதன் கிரகம் கல்விக்கு ஆதாரமான கிரகம் என்பதால் உங்களின் சிந்தனை திறன், நினைவாற்றல் மற்றும் பேச்சும் திறன் பல மடங்கு உயரும். எதுவாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வணிக புத்திசாலித்தனம் இயற்கையாகவே இருக்கும். அவர்கள் சந்தை நிலைகளை வேகமாக புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுப்பார்கள். இனிவரும் மாதங்களில் வணிகத்தில் பெரும் வளர்ச்சி ஏற்படும். புதிதாக தொழில் தொடங்க நினைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் இப்போது தொடங்கினால் அது தங்கம் போல வளரும். வணிகத்தில் கூட்டு திட்டங்கள் அல்லது கூட்டுறவு வாய்ப்புகள் சிறந்த பலன் தரும். பொருளாதார ரீதியாக இது உங்கள் வாழ்க்கையின் சிறந்த நிலையான ஆண்டுகள்.
அதேபோல் மிதுன ராசிக்காரர்களின் மனம் எப்போதும் செயல்பாட்டுடன் இருக்கும். ஆனால் இப்போது அந்த மனம் அமைதியாகி ஆன்மீகத்தில் ஈடுபடும் நேரம் வந்துள்ளது. தியானம், யோகா, வழிபாடு போன்றவை அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை பல மடங்கு அதிகரிக்கும். இது உங்கள் உள்ளுணர்வை வலுப்படுத்தும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் தெய்வீக ஆதரவுடன் சரியான பாதையில் செல்லும். அடுத்ததாக அதிர்ஷ்ட யோகங்கள். மிதுன ராசியின் எதிர்காலம் பிரகாசமாக்கும் யோகங்கள். ராஜயோகம் என்றால் உங்கள் சமூகத்தில் உயர்வு, அதிகாரம், மரியாதை பெறுவீர்கள். தனவிருத்தி யோகம், பணவரவு, சொத்து மற்றும் நிதி முன்னேற்றம். வாக்கு சித்த யோகம், நீங்கள் சொல்வது நிஜமாகும், பேச்சால் வெற்றி கிடைக்கும். சரஸ்வதி யோகம், கல்வி, கலை, அறிவுத்திறனில் சிறந்த முன்னேற்றம். பாக்கிய யோகம், அதிர்ஷ்டம் தானாகவே உங்களை தேடி வரும். இந்த யோகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையை வெற்றி மற்றும் செல்வத்தின் அரண்மனையாக மாற்றும். வாழ்க்கை முன்னேற்றத்தின் கால அட்டவணை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதி பகுதி. பழைய திட்டங்கள் நெற்றியாகும், எதிர்பாராத பணவரவு, புதிய உறவுகள், பயண வாய்ப்புகள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை தொழில், கல்வி மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், சொத்து வாங்குதல், திருமணம், வெளிநாட்டு பயணம். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரை உச்சநிலை அடையும் காலம். சமூகத்தில் பெயர், மரியாதை மற்றும் செல்வம் சேரும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் பிறந்ததே பேச்சாலும் அறிவாலும் உலகை வெல்வதற்காக. அவர்களின் எதிர்காலம் என்பது கனவுகளின் மயில் வால் போல் வண்ணமயமாக இருக்கும். அவர்களின் முயற்சி, நம்பிக்கை, சிரிப்பு மற்றும் தைரியம், இந்த நான்கு சக்திகள் அவர்களை எப்போதும் முன்னேற்றிவிடும். மிதுன ராசிக்காரர்கள் எதிர்காலத்தில் அதிர்ஷ்டத்தின் பிரதிபலிப்பாக பார்க்கப்படுகிறார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்களுக்கு வரவிருக்கும் பொற்காலம். மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் பிறந்தது சாதாரணமல்ல. அதிர்ஷ்டத்தையும் அறிவையும் இணைந்து வெற்றியை உருவாக்குவதற்காகத்தான் பிரபஞ்சம் உங்களை இந்த உலகில் அனுப்பியுள்ளது. உங்கள் ராசி இரட்டை முகம் கொண்ட ராசி என்று சொல்லப்படுகிறது. அது ஒரு அர்த்தம் கொண்டது. அதாவது நீங்கள் ஒரே நேரத்தில் இரண்டு உலகங்களிலும் பிரகாசிக்க முடியும். அறிவின் உலகமும் அதிர்ஷ்டத்தின் உலகமும். கிரகங்கள் உருவாக்கும் அதிசய மாற்றங்கள். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் அசைவுகள் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக இருக்கும். வியாழன், புதன், சுக்கிரன் மற்றும் சனி பகவான் இவர்கள் இணைந்து உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் மாற்றம் ஏற்படுத்தும். வியாழன் உங்கள் உயர்வுக்கு அடித்தளம் போடுவார். புதன் உங்களை வாக்கால், அறிவால், சிந்தனையால் உலகத்தை மயக்கும் ஆளாக மாற்றுவார். சுக்கிரன் அன்பு, கலை, கவர்ச்சி, அழகு ஆகியவற்றால் உங்களை மந்திரம் போல பிரகாசிக்க செய்வார். சனி உங்கள் பொறுமைகளையும் முயற்சிகளையும் சோதித்து பார்த்து அதன் பிறகு உங்களுக்கு பேரடிய வெற்றியை அளிப்பார். இந்த கிரகங்கள் சேர்ந்து உங்களை வெற்றியின் அரசராக்கப் போகின்றன. மேலும் இனிவரும் ஆண்டுகளில் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நடக்கும் முக்கிய அதிர்ஷ்டங்கள். நீண்ட காலம் நீங்கள் விரும்பிய இடத்தில் உச்சநிலை அடைவீர்கள். உங்கள் பெயர் நிறுவனத்தின் பெருமையாக மாறும். வெளிநாட்டு வாய்ப்புகள் மற்றும் அங்கீகாரம். சிலருக்கு வெளிநாட்டு பணி அல்லது கல்வி வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு முதலீடு அல்லது கூட்டுத் தொழில் மூலம் பெரும் லாபம். வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை. உங்கள் பெயரில் சொத்து வாங்கும் வாய்ப்புகள் உள்ளது.
புதிய வீடு கட்டும் யோசனை நிஜமாகும். புகழ் மற்றும் கீர்த்தி யோகம். சமூக ஊடகங்களில், அரசியல், கல்வி அல்லது கலைத்துறையில் பெரும் புகழ். மிதுன ராசிக்காரர்கள் எதையும் முடித்து விடுவார்கள் என்ற பெயர் உருவாகும். மன அமைதி மற்றும் ஆன்மீக உயர்வு. தியானம், யோகா, வழிபாடு ஆகியவற்றில் ஈடுபாடு அதிகரிக்கும். வாழ்க்கையின் அர்த்தம் புரிந்து மனம் சமநிலையில் இருக்கும். அடுத்ததாக பொருளாதார வளர்ச்சி மற்றும் செல்வ யோகம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரை மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் நீராய் பாயும் காலம். உங்கள் முயற்சிகளுக்கு எதிர்பாராத அளவுக்கு பலன் கிடைக்கும். வணிகத்தில் லாபம். முதலீடு செய்த பணம் பத்து மடங்காக திரும்பும். பணவரவு யோகம். திடீர் லாபம், பரிசு அல்லது பெரிய ஒப்பந்தம். பொருளாதார நிலை உயர்வு. கடனில்லா வாழ்க்கை, சேமிப்பு பெருகும். புதன் கிரகத்தின் கதிரவன் பார்வை காரணமாக உங்கள் நிதி முடிவுகள் அனைத்தும் சரியாக அமையும். இது கோடீஸ்வர யோகம் உருவாகும் சிறந்த நேரம். காதல் மற்றும் திருமண அதிர்ஷ்டம். மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் மனம் நிறைந்த அன்பை வழங்குவார்கள். அவர்களின் அன்பு ஒரு மந்திரம் போல ஒருவரை வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்திருக்கும். திருமணமாகாதவர்கள் குறித்து சரியான துணை கிடைத்து வாழ்வில் அன்பு மலரும். திருமணமானவர்கள் புரிந்துணர்வு, நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியுடன் குடும்பம் மலரும். விரைவில் பெற்றோராகும் யோகம் கூட சிலருக்கு உள்ளது. சுக்கிரனின் தெய்வீக பார்வை உங்கள் வாழ்க்கையில் அன்பும் அமைதியும் மலரும் காற்றாக வீசும். ஆன்மீக மற்றும் பரிகாரங்கள். மிதுன ராசிக்காரர்கள் அறிவாற்றலுடன் இருந்தாலும் சில சமயம் மன அமைதி குறையும். அந்த நேரங்களில் சில சிறந்த பரிகாரங்கள் உங்கள் அதிர்ஷ்டத்தை மேலும் வலுப்படுத்தும். புதன் கிரக பரிகாரம். புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடை அணியவும், விநாயகர் வழிபாடு செய்யவும், பச்சை பாசிப்பருப்பு தானம் செய்யவும். வியாழன் கிரக பரிகாரம். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை அணியவும், தேவரிசி வியாசர் அல்லது குரு வழிபாடு செய்யவும், மஞ்சள் தானியங்கள் கடலை பருப்பு தானம் செய்யவும். அதிர்ஷ்டக்கல் எமரால்டு புதன் கிரகக்கல். வலது கையில் சிறிய விரலில் அணியவும். இது உங்களுக்கு அறிவு, செல்வம் மற்றும் வாக்கு சித்தம் தரும். அதேபோல் நீங்கள் எப்போது முயற்சி செய்வீர்களோ அதிர்ஷ்டம் உங்களுடன் வரும். உங்கள் பேச்சு, சிந்தனை மற்றும் நம்பிக்கை இவை உங்கள் மிகப்பெரிய ஆயுதங்கள். சிறு முயற்சியும் பெரிய விளைவை தரும். நீங்கள் பிறந்ததே வெற்றிக்காக. உங்கள் ராசி அதற்காகவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் பெரும் புகழின் தொடக்கம். உங்கள் பெயர் வெற்றியோடு இணைக்கப்படும். நீங்கள் கனவு கண்டதெல்லாம் நிஜமாகும் காலம் இது. சரி, கிரகங்கள் மாறினாலும் உங்கள் அதிர்ஷ்டம் நம்ம சேனலோட இணைந்திருக்கட்டும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.